Hello friends, welcome to Law of Mind Magic. இன்னைக்கு வீடியோவில் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடிய வழிகளை இந்த புத்தகத்தில் your best life நவுங்கிற இந்த புத்தகத்தில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 7 படிகள் தந்திருக்காரு. எழுதியவர் பெயர் ஜோயல் ஆஸ்டின். அந்த 7 படிகளை பயன்படுத்தி நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எங்கடா ரொம்ப நாளாக வீடியோவே காணோம் இந்த சேனல்ல இருந்து. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி லா ஆஃப் மைண்ட் மேஜிக் சேனலை தேடும் பொழுது அது உங்களுக்கு யூடியூப்ல காட்டியிருக்காது. ஏன்னா இந்த சேனல் ஒரு சிலரால் ஹேக் பண்ணப்பட்டுச்சு. 2 வாரங்களுக்கு முன்னாடி எங்களுடைய லேப்டாப்பை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால எங்களுடைய Gmail account, YouTube channel, Facebook, Instagram எல்லாத்தினுடைய பாஸ்வேர்டையும் அவங்க மாற்றி அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. பல சவால்களுக்கு பின்னாடி யூடியூப் சப்போர்ட் டீமை ஃபாலோ பண்ணி தொடர் முயற்சிகளால் லா ஆஃப் மைண்ட் மேஜிக் சேனலை மட்டும்தான் எங்களால் மீட்டெடுக்க முடிஞ்சுது. ஃபேஸ்புக்கையும் இன்ஸ்டாகிராமையும் எங்களால் மீட்டெடுக்க முடியல. ஒருவேளை லா ஆஃப் மைண்ட் மேஜிக்ங்கிற பேர்ல இருந்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேருந்து உங்களுக்கு யாராவது மெசேஜ் அனுப்பினாலோ இல்லை வீடியோ போஸ்ட் பண்ணாலோ அது எங்களுடையதல்ல. உங்களுடைய பெயர், முகவரி இல்லை பேங்க் டீட்டெயில்ஸ் எதையும் அதில் ஷேர் பண்ண வேண்டாம்னு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இன்னும் ஒரு சில முக்கியமான டிப்ஸ், நீங்கள் யூடியூப் வச்சிருந்தாலும் சரி இல்லை ஜிமெயில் அக்கௌண்ட்லேயும் முக்கியமான விஷயங்கள்லாம் வச்சிருந்தாலும் அதில் 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன், அதாவது உங்களுடைய மொபைலுக்கு ஃபர்ஸ்ட் வெரிஃபிகேஷன் கோட் வந்து அதுக்கப்புறம் வேறு டிவைஸில் லாகின் பண்ணுற மாதிரியான ஸ்டெப்ஸை ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரும் வாரங்களில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எங்களுடைய வீடியோ தொடர்ந்து ரிலீஸ் ஆகுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அந்த புத்தகம் சொல்ற 7 வழிகளை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் படி, பெரிதாக கனவு காணுங்கள். தாரா ஹாலந்த்னு ஒரு பொண்ணு சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய கனவு ஆசை எல்லாமே மிஸ் அமெரிக்கா பட்டம் பெறதான். அழகி போட்டிகளை கலந்துக்கிட்டு அந்த பட்டத்தை பெறதான் அவங்களுடைய கனவு லட்சியம் எல்லாமே. அதற்குரிய வயது வந்தவுடனே தன்னை தயார்படுத்திக்கிட்டு எல்லா போட்டிகளையும் கலந்துக்கிறாங்க. இருந்தாலும் தாராவால மாநில அளவில் நடக்கிற காம்படிஷன்ஸ் எல்லாம் முதல் பரிசு பெற முடியல. 2 முறை மிஸ் புளோரிடால 2வது பரிசு தான் பெறாங்க. அதனால மிஸ் அமெரிக்கா போட்டியில அவங்களால கலந்துக்க முடியல. இருந்தாலும் அவங்களுடைய கனவை லட்சியத்தை தூக்கி போடலை. எப்படியாவது மிஸ் அமெரிக்கா பட்டம் வாங்கியே தீரணும்னு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அது வரைக்கும் நடந்த எல்லா அழகி போட்டிகளுடைய வீடியோஸோடைய சீடியை வாடகைக்கு எடுத்து ஒவ்வொரு சீடியாக போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து அந்த ஒவ்வொரு அழகியும் எப்படி அந்த ரேம்பில் நடந்து வராங்க, எந்த மாதிரியான முக பாவனைகள்லாம் கொடுக்குறாங்க, அழகி பட்டம் சூடும் பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன்லாம் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றையும் டீட்டெயிலாக கவனிக்கிறாங்க. ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கும்போது அந்த கடைசியில் அந்த அழகி பட்டம் சூடும் பொழுது தனக்கு தான் சூடுற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறாங்க. எப்படி சந்திரமுகி அறைக்குள்ள போன கங்கா தன்னை சந்திரமுகியா கற்பனை பண்ணிக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு அழகி பட்டமும் தனக்கு தான் சூடுற மாதிரி இவங்க கற்பனை பண்றதுடைய விளைவா 1997 இவங்களுக்கு இவங்களுடைய கனவை prabanjam நிறைவேற்றி கொடுக்குது. மிஸ் அமெரிக்கா பட்டம் பெறாங்க. ஒருவருடைய கனவு ரொம்ப தீவிரமாகும் போது அதை கண்டிப்பா prabanjam நிறைவேற்றியே தீரும். இதுதான் பிரபஞ்ச விதி. அந்த மிஸ் அமெரிக்கா பட்டம் பெற்ற உடனே இவங்க கிட்ட மீடியாலாம் கேள்வி கேட்குறாங்க, நீங்க அந்த ரேம்ப்ல நடந்து வரும்பொழுது ரேம்ப் வாக் பண்ணும்போது ரொம்ப கூலா கேஷுவலா இருந்தீங்களே, முகத்தில் எந்த ஒரு பயமோ டென்ஷனோ எதுவுமே இல்லையேன்னு கேட்கும் பொழுது அதுக்கு தாரா ஹாலந்த் சொன்ன பதில், அந்த ரேம்ப் வாக்கை பல லட்சம் முறை என்னுடைய மனக்காட்சியில் நான் பார்த்துருக்கேன், அதனால தான் எனக்கு அது புதுசாக தெரியல, ரொம்ப கேஷுவலாக என்னால் நடக்க முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம ஆசைப்படுறதை அடையிறதுக்கான முதல் வழி பெருசாக கனவு காணணும். அந்த கனவு நனவான மாதிரி தொடர்ந்து மனக்காட்சியில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த புத்தகத்தினுடைய மொத்த வீடியோ 2 வாரங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி எல்லா எடிட்டிங் ஒர்க்கும் முடிச்சு ரெடி, அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடி, ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற டைமில் தான் எங்களுடைய லேப்டாப் ஹேக் பண்ணப்பட்டுச்சு. எப்படி இந்த சேனலை மீட்டெடுக்க போகிறோம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று தான் பண்ணேன், ரிலாக்ஸாக அடிக்கடி விஷுவலைஸ் பண்ணி பார்த்தேன். இந்த சேனலுக்காக மறுபடியும் நான் ஒர்க் பண்ணுற மாதிரி வீடியோஸு ரெக்கார்ட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பார்த்தேன். அதனுடைய விளைவு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ. அதனால உங்களுடைய ஆசை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை, சந்தேகப்பட தேவையில்லை. உங்களுடைய கனவை பற்றி உங்களுடைய அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்பலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பினா போதும். உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற எனர்ஜி கரன்சி. அந்த கரன்சிக்கு தகுந்த மாதிரி தான் prabanjam உங்களுடைய வாழ்க்கையில் ஆசைப்படுற பொருட்கள், மனிதர்கள், இடங்கள், அனுபவங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கும். நீங்கள் தொடர்ந்து மனக்காட்சி பயிற்சியில் வல்லவர் ஆகும் பொழுது அதுக்கு பேர் கொலாப்சிங் த டைம்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை பெண்டிங் ரியாலிட்டின்னு ஒரு சில வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதாவது 5 அல்லது 10 வருடங்களில் நீங்கள் 2-3 வருடங்கள் உங்களால் செய்ய முடியும். Step 2, develop a healthy image. உயர்வான சுயபிம்பத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்க மைண்ட்ல எப்பயும் உங்களை பத்தி ஒரு உயர்வான செல்ஃப் இமேஜ் இருக்கணும். அந்த செல்ஃப் இமேஜ் தான் நீங்க யூனிவர்ஸுக்கு தர்ற ப்ளூ பிரிண்ட். அந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படி தாரா ஹாலந்துக்கு தன்னுடைய முதல்ல நடந்த அந்த முயற்சிகள் எல்லாத்துலயுமே தோல்வியை சந்திச்சாலும் அவங்க துவண்டு போய்விடலை. தன்னை எப்பொழுதுமே மிஸ் அமெரிக்காவா மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு உயர்வான படத்தை தான் தங்களுடைய மனக்காட்சியில பார்த்துட்டே இருந்தாங்க. அதனால எப்பயும் உங்களுக்கு ஒரு உயர்வான சுய தோற்றம் தேவை. உங்களுடைய மைண்ட்ல உங்களை பத்தி எப்படி செல்ஃப் இமேஜ் வச்சிருக்கீங்க? ஒரு தொழிலாளியா, ஒரு தோல்வியானவரா, இல்ல சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மடியக்கூடிய நபரா உங்களை நீங்க பாக்குறீங்களா? இல்ல ஒரு பெரிய பிசினஸ் மேனா, பிசினஸ் உமனா, பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய சாதனையாளரா, உலகமெங்கும் வலம் வந்து ஒரு அசாதாரணமான வாழ்க்கையை வாழக்கூடிய நபரா உங்களை நீங்க பாக்குறீங்களா? நம்ம எல்லாருமே ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை வாழ்றது தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம், மனித பிறவி எடுத்திருக்கிறோம். அப்படிதான் நம்மளை கடவுளும் பார்க்கிறாரு. ஆனா நம்ம தான் நம்மளை ரொம்ப சராசரியா எடை போட்டு சராசரிக்கும் கீழே மதிப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்பெல்லாம் உங்களை பத்தி நீங்க ரொம்ப தாழ்வா நினைக்கிறீங்களோ கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்க. பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை சொல்லுங்க. அஃபர்மேஷன்ஸ் தெரியலனாலும் ஜஸ்ட் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுடைய பெயரை சொல்லி I love you, உன்னால எதையும் சாதிக்க முடியும்னு மோட்டிவேட் பண்ணுங்க. மற்றவங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு உந்தி தள்ளுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த நாள் வராமையே போயிடும். நம்ம தான் நமக்கு நாமே உந்து சக்தியா இருக்கணும்.
மூன்றாவது படி, உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகளின் வலிமையை உணருங்கள். நீங்க law of attraction பத்தி எந்த வீடியோ பார்த்தாலும் அவங்க எல்லாம் சொல்ற ஒரு பொதுவான கருத்து, நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. அதனால நம்மளுடைய எண்ணங்களையும் வார்த்தைகளையும் எப்பொழுதும் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுப்புற சிக்னல்ஸ். தொடர்ந்து நெகட்டிவான எண்ணங்களும் நெகட்டிவான வார்த்தைகளும் நம்ம கிட்ட இருந்து வெளியில போனா போதுமான அளவு சிக்னல்ஸ் கிடைச்ச உடனே அது நம்மளுடைய வாழ்க்கையில ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். உடல்ல நோய்களா, வியாதி, கடன், விபத்து இந்த மாதிரி எதிர்மறை நிகழ்வுகளால நம்மளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதனால தொடர்ந்து எப்பொழுதும் பாசிட்டிவ் மைண்ட் செட்ல இருக்க முயற்சி பண்ணணும். பாசிட்டிவான வார்த்தைகளும் பாசிட்டிவான தாட்ஸும் பாசிட்டிவான லைஃபுக்கு அஸ்திவாரம். நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்கணும்னா இன்னைக்கு உங்களுடைய வாயிலிருந்து அற்புதமான வார்த்தைகள் மட்டும்தான் வரணும். உங்களுடைய மனதுல அற்புதமான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கணும். நீங்க ஒரு இடத்துக்கு போனாலே, ஒரு 4 பேர்ட்ட பேசினாலே உங்களுடைய பாசிட்டிவிட்டி மத்தவங்களுக்கு தொத்திக்கணும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை நம்ம வாங்கிக்க கூடாது. த மிராக்கிள் இன் your மவுத்னு சொல்றாரு ஜோயல் ஆஸ்டின். உங்களுடைய லைஃப்ல மிராக்கிள்ஸ் நடக்கணும்னா உங்களுடைய வாயிலிருந்து நெகட்டிவான வார்த்தைகள் வரவே கூடாது. உங்களை சுத்தி எவ்வளவு நெகட்டிவான மனிதர்களும் நெகட்டிவான சூழ்நிலையும் இருந்தாலும் நீங்க பாசிட்டிவா இருந்தா போதும், எல்லா நெகட்டிவிட்டியும் உங்களால உடைக்க முடியும். உங்க பாதை கூட்டிட்டு போற வழியில நீங்க நடக்காதீங்க. நீங்க விரும்புற இடத்துக்கு போறதற்கு பாதைகளே இல்லைனாலும் நீங்க ஒரு புதிய பாதையை உருவாக்கி அதுல நீங்க நடந்து போங்கன்னு ஒரு சீன தத்துவம் சொல்லுது. 1981ல இந்த புத்தகத்தை எழுதிய ஜோயல் ஆஸ்டினுடைய அம்மாவுக்கு கேன்சர் நோய் வருது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல டாக்டர்ஸ்ட கூட்டிட்டு போய் பாக்குறாங்க. எல்லாரும் கையை விரிச்சிடறாங்க. பெஸ்ட் டாக்டர்ஸ்ட கூட்டிட்டு போய் பார்த்தாலும் எங்களாலையும் எதுவும் பண்ண முடியாதுன்னு இவங்களை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த இந்த அம்மா நெகட்டிவிட்டியால துவண்டு போயிடல. ஐயோ நமக்கு மட்டும் ஏன் இப்படி கேன்சர் வந்துருச்சுன்னு அழுது புலம்பல. தன்னுடைய மனதில் எப்பொழுதும் பாசிட்டிவான எண்ணங்களை மட்டும் கொண்டிருந்திருக்காங்க. எப்பயும் ஆரோக்கியம் தொடர்பான நேர்மறை வாக்கியங்களை திரும்ப திரும்ப கூறிட்டு இருந்திருக்காங்க. ஒரே நைட்ல ஒன்றும் அற்புதம் நடக்கல. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை இழக்காம இவங்க கூறிய வார்த்தைகளுக்கு prabanjam பதில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கேன்சர் நோய் வந்தா பசி எடுக்கவே எடுக்காது. ஆனால் இவங்களுக்கு முன்ன மாதிரி வழக்கம் போல பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. மருத்துவர் கொடுக்கிற அந்த மாத்திரை மருந்துகள் எல்லாத்தையும் நம்பிக்கையோட எடுத்துக்கிறாங்க. அதோட சேர்த்து பாசிட்டிவான மனநிலையும் பாசிட்டிவான வார்த்தைகளையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால இவங்களுடைய கேன்சர் நோயை இவங்களால ஜெயிக்க முடிஞ்சுது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு நெகட்டிவான சூழ்நிலை வேணாலும் இருக்கலாம். பிடிச்ச வேலை இல்லை, பிடிச்ச லைஃப் பார்ட்னர் கிடைக்கல, குழந்தை இல்லை, கடன் பிரச்சனை, எது இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகள் மற்றும் எண்ணங்களால எல்லா நெகட்டிவிட்டியும் உங்களால உடைச்சு ஒரு புதியதொரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை உங்களால வடிவமைக்க முடியும். நான்காவது படி, let go of the past. கடந்த காலத்திலேயே வாழ்ந்து எதிர்காலத்தை இழக்காதீர்கள். எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில தோல்விகளையும் பிரச்சனைகளையும் ஒவ்வொரு நாளும் எதிர்கொண்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அதுலேயே துவண்டு போய் மூழ்கி போய் இருக்காம ஒவ்வொரு நாளையும் புதிய நம்பிக்கையோட எதிர்கொள்ளணும். நம்ம கடந்த காலத்துல நடந்த அந்த தோல்விகளையும் கசப்பான அனுபவங்களையும் நினைச்சிட்டே இருக்கிறனால இப்ப இருக்கிற லைஃப் பெட்டரா மாற போறதில்ல, இன்னும் மோசமா தான் ஆக போகுது. சேனலை மாத்துங்கன்னு சொல்றாரு ஜோயல் ஆஸ்டின். நம்ம எல்லாருக்கும் டிவி ரிமோட் எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியும். நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த திரையில பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் பிடிக்கல, பார்த்துட்டு இருக்கிற சீரியலோ படமோ ரொம்ப போர் அடிச்சதுன்னா பிடிச்ச சேனலை பிடிச்ச ஷோவை போட்டு பார்ப்போம். அதே மாதிரி உங்களுடைய மனம் கடந்த காலத்துல நடந்த எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்ததுன்னா தனிமையில உட்காந்து உங்களுடைய மனத்திரையில டிஎஸ்டிவின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுல புதிய விஷயங்களை பாருங்க. டிஎஸ்டிவினா today success TV, today success சேனல்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதுல நீங்க எதிர்காலத்துல எந்தெந்த மாதிரியான வெற்றிகள், எந்தெந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வேணும், அது எல்லாத்தையுமே அந்த மனத்திரையில பார்த்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடந்து முடிஞ்சா எப்படி ஒரு ஆனந்தமா உற்சாகமா இருப்பீங்க, அதை ஃபீல் பண்ணி பாருங்க. உங்களுடைய உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் அந்த வெற்றியின் குதூகலத்தை கொண்டாடணும். இந்த உடல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய மூளை. அந்த யூனிவர்சல் பவரோட கம்யூனிகேட் பண்றதுக்கு இந்த உடலை சுற்றி இருக்கக்கூடிய ஆரா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பவர்ஃபுல் டூல். நீங்க எப்பெல்லாம் பாசிட்டிவிட்டியில திளைக்கிறீங்களோ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆரா ஒளிவட்டம் பிரம்மாண்டமா விரிவடையும். அதனுடைய தரம் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்களை ஈஸியா அட்ராக்ட் பண்ண முடியும். இதை இன்னொரு விதமா சொல்றாரு, Irritation moments to imagination moments. அதாவது வாழ்க்கையில நீங்க எப்பெல்லாம் விரக்தி, கோபம், கடுப்பு எல்லாம் எதிர்கொள்றீங்களோ அப்பெல்லாம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அந்த தருணங்கள் எல்லாத்தையும் இமேஜினேஷன் மொமெண்ட்ஸா, கற்பனை கணங்களா மாத்துங்க. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணுமோ அப்படி கற்பனை பண்ணி பாருங்கன்னு சொல்றாரு. இதைத்தான் இரிட்டேஷன் மொமெண்ட்ஸை இமேஜினேஷன் மொமெண்ட்ஸா மாத்துங்கன்னு சொல்றாரு. ஒரு கதவு அடைக்கப்பட்டா மறு கதவு திறக்கப்படும்னு சொல்லுவாங்க. நம்ம அடைக்கப்பட்ட கதவையே பார்த்துட்டு இருக்கிறதுனால புதிய திறக்கப்பட்ட கதவுகள் நம்மளுடைய கண்கள்ல படுறதே இல்லை. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ். உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க யாரையாவது மன்னிக்காம ரொம்ப வீராப்பா இருந்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு வெறியோட இருந்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் நீங்க கண்டிப்பா மன்னிச்சே ஆகணும். ஃபர்கிவ்னஸ்ங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷனை ஆக்டிவேட் செய்யறதுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, ஒரு டெக்னிக் இல்லை, அது ஒரு ரெக்குவயர்மெண்ட். அந்த தேவை பூர்த்தி செஞ்சா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை உங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். கசப்பான வேர்கள் கசப்பான கனிகளையே தரும். அதனால உங்களுடைய உணர்வுகளும் உங்களுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல அனுபவங்கள் வேணும் அப்படின்னா கடந்த காலத்துல உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, கசப்பான அனுபவங்கள் தந்தவங்க எல்லாத்தையுமே முழுவதும் மன்னிச்சிருங்க. கெட்ட மனிதர் உங்களுக்கு கெட்டது பண்ணும் பொழுது உடனடியாக அவரை மன்னித்து விடுங்கள். இல்லையெனில் அங்கே இரு கெட்டவர்கள் தோன்றுகிறார்கள். பல வருஷங்களுக்கு முன்னாடி அமெரிக்க அரசு இந்த மாதிரி ஒரு உத்தரவு போடுது. அமெரிக்கால இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஃபேக்டரிஸ், கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஆர்டர் போடுது. என்ன ஆர்டர்னா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா கெமிக்கல் வேஸ்டையும் பெரிய பெரிய ட்ரம்ல போட்டு நல்லா சீல் பண்ணி பூமிக்கு அடியில புதைச்சிடணும்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்குது அமெரிக்க அரசு.
அதே மாதிரியே பண்ணிடுறாங்க. தங்களுடைய ஃபேக்டரியில இருக்கக்கூடிய எல்லா கெமிக்கல் வேஸ்டையும் பெரிய பெரிய ட்ரம்ல போட்டு நல்லா டைட்டா சீல் பண்ணி பூமியின் ஆழத்துல இறக்கிடுறாங்க. எவ்வளோ ஆழத்துல வச்சிருந்தாலும் கொஞ்ச நாள்லயே அந்த கழிவுகள் எல்லாம் பூமியின் அடி ஆழத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் வந்து அங்க இருக்கக்கூடிய விவசாயத்தை நாசம் பண்ணி தண்ணீரை பாழ்படுத்துது. பல பேர் கேன்சர் நோயால பாதிக்கப்படுறாங்க. இப்ப வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்குன்னு தான் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால நீங்க மனதுல எப்பயோ யார் மேலையாவது வச்சிருக்கிற வஞ்சம் உங்களுக்கே தெரியாம உங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்கலாம். அதனால தனிமையில உட்காந்து நல்லா யோசிச்சு பார்த்து இது வரைக்கும் நான் என்னுடைய வாழ்க்கையில யார் யாரையெல்லாம் மன்னிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு மன்னிக்க வேண்டிய நபரை மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப காயப்படுத்தின ஒரு நபரை மட்டும் எடுத்துட்டு ஒரு பேப்பர்ல அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாரு, எதெல்லாம் உங்களுக்கு அவரை மன்னிக்க முடியாத சூழ்நிலையில கொண்டு போய் விட்டுச்சு, அது எல்லாத்தையுமே டீட்டெயிலா எழுதிட்டு உங்களால எந்த அளவுக்கு கோபத்தையும் விரக்தியையும் வெறுப்பையும் உணர முடியுமோ ஃபீல் பண்ணிட்டு அந்த பேப்பரை சேஃபா நெருப்பு வச்சு கொளுத்திருங்க. இல்லைன்னா சின்ன சின்னதா சுக்கு சுக்கா கிழிச்சு போட்டுருங்க. அப்படி கிழிச்சு போடும்பொழுது இல்ல நெருப்பு வைக்கும்போது உங்க உடல்ல இருந்து அந்த விரக்தி, வெறுப்பு, கசப்பு எல்லாம் வெளியில போயிருச்சு அப்படிங்கறத ஃபீல் பண்ணிட்டே இந்த பிராக்டிஸை பண்ணுங்க. இந்த பயிற்சி செய்யும் பொழுது ஒரே முறையிலேயே நீங்க ஆசைப்படுற ரிசல்ட்ஸ் கிடைக்கலனாலும் ஒரு 2-3 முறை இதை பண்ணும் பொழுது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு எல்லாம் வெளியில போயிறத உங்களால உணர முடியும். ஐந்தாவது படி, வலியில் உங்களுடைய வலிமையை உணருங்கள். ஃபைண்ட் ஸ்ட்ரென்த் த்ரூ அட்வர்சிட்டின்னு சொல்றாரு. நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பிராக்டிஸ் பண்ணும்பொழுது அப்படியே வாழ்க்கை பிரம்மாண்டமா மாறிடும், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகும்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இருக்காது. ரியாலிட்டியில லா ஆஃப் அட்ராக்ஷன் பிராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கை ஸ்லோவா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி மேம்படும் பொழுது அப்பப்ப சின்ன சின்ன சறுக்கல்களும் அடிகளும் விழத்தான் செய்யும். பள்ளிக்கூடங்கள்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பரீட்சை வைப்பாங்க. ஆனா இந்த prabanjam ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை வச்சுட்டு தான் அதுல இருந்து நமக்கான பாடங்களை சொல்லிக் கொடுக்கும். அதனால எப்பெல்லாம் prabanjam உங்களுக்கு ஒரு தோல்வியையும் பிரச்சனைகளையும் தருதோ அப்பெல்லாம் அதை ஒரு தடைகளாம் பார்க்காம இதுல இருந்து prabanjam எனக்கு உணர்த்துற விஷயம் என்ன, நான் எதுல அலைன் ஆகணும், என்னுடைய கனவை நோக்கி பயணப்படாம ஏதோ ஒரு தவறான திசையில போயிட்டு இருக்கேன், அதை குறிக்கிறதுக்கு தான் prabanjam எனக்கு இந்த பிரச்சனையையும் இந்த தோல்வியையும் தந்திருக்குன்னு ஏத்துக்கிட்டு அதை நீங்க புரிஞ்சுக்கொள்ள ட்ரை பண்ணணும். ஒரு சில நேரங்கள்ல நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கட்டுப்பாட்டை மீறிய விஷயங்கள் நடக்கும். உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி 2 வாரங்களுக்கு முன்னாடி இந்த law of mind magic channel hack பண்ணப்பட்ட பொழுது எங்களுடைய கண்ணு முன்னாடியே எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி வேற யாரோ இந்த சேனல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களால எதுவுமே பண்ண முடியல. ஆனா ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லாத போதும் பிரபஞ்சத்தின் கட்டுப்பாட்டுல, அந்த ஹையர் பவருடைய கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நமக்கு எது சரி எது தவறுன்னு அந்த சூப்பர் பவருக்கு தெரியும். நம்மை படைத்த அந்த கடவுளுக்கோ அந்த பிரபஞ்ச பேரறிவுக்கோ எல்லாமே தெரியும். அதனால மனதை ஒருநிலைப்படுத்தி முடிந்தா தியானம் செய்ய பழகிக்கோங்க. எப்பெல்லாம் நீங்க எதிர்மறை சூழலுக்கு போறீங்களோ அப்ப நீங்க தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது உங்களால ஒரு சமநிலையில டென்ஷன் ஆகாம பதட்டம் அடையாம இருக்க முடியும். பதட்டம் அடையாம இருந்தா மட்டும்தான் அடுத்து என்ன செய்யணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் கிடைக்கும். பிரச்சனைகள் இயற்கை, ஆனால் துன்பப்படுறது நம்ம கையில தான் இருக்கு. அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இதுவும் கடந்து போகணும். மனதை சமாதானப்படுத்தி மனதை சந்தோஷமான நிலையில வச்சுக்க பழகிக்கணும். இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொல்றாரு திருவள்ளுவர். செத்த மீன் தான் ஆறு போற திசையிலேயே போகும். நீங்க உங்களுடைய வாழ்க்கை அந்த துன்பக்கடல் இழுத்துட்டு போற திசையில போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே இறந்தவர்னு சொல்றாரு ஜோயல். ஆறாவது படி, லிவ் டு கிவ். கொடுக்கும் பொழுது பெறுகின்றோம். நிறைய நேரம் நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்னா டேக்கர்ஸாவே இருக்கிறோம். அதாவது அடுத்தவங்க கிட்ட இருந்து எனக்கு என்ன கிடைக்கும், வீட்டுல எனக்கு என்ன கிடைக்கும், ஆபீஸ்ல எனக்கு என்ன கிடைக்கும், பொது இடங்கள்ல எனக்கு என்ன கிடைக்கும்னு அடுத்தவங்க இருந்து என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்ங்கிற அந்த மனநிலையில இருக்கும். ஆனா அப்படி இல்லாம மத்தவங்களுக்கு என்னால என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு டேக்கர் ஸ்டேட்ல இருந்து கிவ்வர் ஸ்டேட்டுக்கு நம்ம மாறணும். இந்த இயற்கை அதைத்தான் நம்மளுடைய பிரீத்திங் மூலமா சொல்லி கொடுக்குது. நம்ம சுவாசிக்கும் பொழுது எப்படி சுவாசிக்கிறோம்? கண்டினியூஸா நம்ம காற்றை உள்ள இழுத்துட்டே இருக்கிறது இல்ல. ஒரு சுவாசம் உள்ள போனா அடுத்த சுவாசத்தை வெளியில விட்டுட்டு தான் அதுக்கு அடுத்த சுவாசத்தை உள்ள இழுக்கிறோம். அதே மாதிரி நம்ம கிட்ட பணம் வந்தாலும் சரி, இல்ல நல்ல அனுபவங்கள் கிடைத்தாலும் நல்ல ஞானம் கிடைத்தாலும் அதை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ள பழகிக்கணும். உங்களுடைய உடலையும் மனதையும் பிரபஞ்ச ஆற்றலின் ஒரு சேனலா நீங்க பயன்படுத்தணும். உங்க மூலமா எல்லா விஷயங்களும் சர்க்குலேட் பண்ண பழகிக்கணும். உங்களுடைய கனவு நனவாகணும்னா மற்றவங்களுடைய கனவுகள் நனவாகிறதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணீங்கன்னா உங்களுடைய கனவை prabanjam எளிமையாக நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வாழ்றோம். எதுவுமே தனியா இருக்கிறதுல, தனியா இருக்கணுங்கிற எண்ணத்துல படைக்கப்பட்டதில்லை. மற்றவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் அன்பை கொடுக்கலாம், புன்னகை கொடுக்கலாம், பாசிட்டிவா 4 வார்த்தைகளை தைரியத்தை கொடுத்து அவங்களுடைய மனநிலையை மாற்ற முயற்சி பண்ணலாம். சவுதி அரேபியால ஒரு இளைஞர், பெரிய பணக்காரர், உலகம் முழுவதும் அவருக்கு கோடிக்கணக்கான சொத்துகள், சொந்த கப்பல்கள், சொந்த விமானங்கள், நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட செல்வ வளங்கள். அப்படிப்பட்ட பணக்காரர் ஒவ்வொரு மாதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மாதம் தன்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய 100 ஏழை மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு அதை செஞ்சு கொடுப்பாராம். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, கார் இல்லைன்னா காரு, ஆபரேஷன் பண்ண காசு இல்லைன்னா அதையும் செஞ்சு கொடுப்பாராம். ஒவ்வொரு மாசம் கோடிக்கணக்கான பணத்தை தான தர்ம காரியங்களுக்கே செலவிடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் பணக்காரரா இருப்பதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானே வளரும்னு பழமொழி இருக்கு. அதனால எப்பெல்லாம் நம்ம மற்றவங்களுடைய வாழ்க்கையில அக்கறை செலுத்துறோமோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா வந்துட்டே இருக்கும். இதுதான் பிரபஞ்ச விதி. ஏழாவது படி, சூஸ் டு பி ஹாப்பி. சந்தோஷமாயிருங்கள், மற்றது எல்லாம் உங்களை பின்தொடரும்.
நம்ம law of attraction அல்லது ஈர்ப்பு விதியை எதுக்காக நம்ம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்றோம்? எதுக்காக இந்த மாதிரியே வீடியோஸ் எல்லாம் தேடி தேடி பாக்குறீங்க? 50 கோடி ரூபா இல்ல 20 கோடி ரூபாய் பணம் கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ரொம்ப நிம்மதியா இருப்பேன், நான் ஆசைப்பட்ட பையன் இல்ல பொண்ணு கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன், இந்த வீடு இந்த வேலை இதெல்லாம் கிடைச்சா என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்றோம். ஆனா முதல்ல சந்தோஷத்தை நமக்குள்ள உருவாக்கணும். சந்தோஷம்ங்கிறது புறப்பொருள்கள் இல்ல, நம்மளுடைய அகத்துல தான் இருக்கு. அதனால முதல்ல நீங்க உங்களை சந்தோஷமா வச்சுக்க பழகிக்கோங்க. கிடைச்ச விஷயங்களுக்காக நன்றியுணர்வோட இருக்க பழகிக்கோங்க. எத்தனையோ பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் இருந்தும் நம்பிக்கையான நபர்கள் இல்லாம, மனதுல நிம்மதி இல்லாம, நோய் நொடியோட வாழ்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் இருந்தாலே அதுவே பெரிய சொத்து. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களுக்காக நன்றி செலுத்துங்க. இதை கொடுத்த அந்த பிரபஞ்ச ஆற்றல் நீங்க ஆசைப்படுறதையும் கொடுக்குங்கிற மனநிலையில ஏற்கனவே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மைண்ட் செட்ல அந்த சந்தோஷத்தை முதல்ல உங்களுக்குள்ள ஜென்ரேட் பண்ணுங்க. தினமும் காலையில எந்திரிச்சோன்னே இந்த நாள் முழுவதும் எந்த விஷயம் எனக்கு நடந்தாலும் நான் என்னுடைய சந்தோஷத்தை இழக்க மாட்டேங்கிற ஒரு இன்டென்ஷனை ஸ்ட்ராங்கா செட் பண்ணிட்டு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி ஒரு குறிக்கோளோட ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ஆபீஸ்ல, வீட்டுல உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை மற்றவங்க செஞ்சாலும் உங்களால ஓரளவு உங்களுடைய அந்த எமோஷன்ஸை கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியும். ஒரு ஞானி தன்னுடைய குடிசையில உட்காந்து அந்த நிலா வெளிச்சத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. அந்த குடிசைக்குள்ள ஒரு திருடன் வரான், ஏதாவது கிடைக்குமான்னு தேடி தேடி பாக்குறான். அதை பார்த்த அந்த ஞானி மனதுக்குள்ள சொல்லிக்கிறாரு, பாவப்பட்ட இந்த திருடனுக்கு என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, அந்த நிலாவை என்னால பிடிக்க முடிஞ்சா அதை பிடிச்சு இவனுக்கு கொடுத்துருப்பனே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அதாவது அந்த ஞானி தான் கிட்ட எதுவுமே இல்லைனாலும் அந்த இயற்கையோட அந்த சமநிலையில இருக்க பழகிக்கிட்டாரு. சந்தோஷமான மனநிலையில இருந்துட்டு இருந்திருக்காரு. எது இருந்தாலும் இல்லைனாலும் தனக்குள்ள யார் சந்தோஷத்தை அனுபவிக்க பழகுறாங்களோ அவர்கள் தான் உண்மையான ஞானிகள். அதனால law of attraction உங்களுக்கு சூப்பர் ஃபாஸ்டா வேலை செய்யணும்னா நன்றியுணர்வு, சந்தோஷம் இதெல்லாம் முதல்ல நீங்க ஜென்ரேட் பண்ணுங்க. Fake it till you make இட்னு சொல்லுவாங்க. எப்படி அந்த தாரா ஹாலந்த் மிஸ் அமெரிக்கா பட்டம் பெறதுக்கு முன்னாடியே தன்னை ஒரு மிஸ் அமெரிக்காவை பார்த்தாங்களோ, எப்படி இந்த புத்தகத்தை எழுதிய ஜோயலுடைய அம்மா கேன்சர் நோய் இருக்கும் பொழுதே கேன்சர் நோய் இல்லாம இருந்தா எப்படி ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்ல இருப்பாங்களோ அப்படி தன்னை உணர்ந்தாங்களோ, கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மனநிலைக்கு போனாங்களோ, அதே மாதிரி உங்களுடைய மனநிலைய ஆசைப்பட்ட விஷயம் கிடைச்சா எப்படி இருப்பீங்கிற அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக பழகிட்டா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நீங்களும் வல்லுநர் ஆகலாம். Your best life now இந்த புத்தகத்துல இருந்து இன்னைக்கு நம்ம பார்த்த அந்த 7 படிகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் ரிமூவ் பண்ணிட்டு நீங்க ஆசைப்படுற அந்த கனவு வாழ்க்கையை நனவாக்குவதற்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். நீங்க நம்பினா இந்த வீடியோக்கு லைக் ஆர் கமெண்ட் share பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு அமேசிங்கான புத்தகம் அல்லது கான்செப்டோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. நன்றி.